Manickam, you know the meaning of சமுதாயம்? சம் ஆதாயம் இருந்தா தான் இந்த சமுதாயம் நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும்.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
thambi ramaiah கதை வசனத்தில் உமாபதி ராமையா அவருடைய பையன் இயக்கத்தில் வெளியே வந்திருக்கும் ராஜா கிளி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாநாடுக்கு அப்புறம் ஒரு படம் வருமா வருமானு சுரேஷ் காமாட்சி நாங்களும் ஏன்னா நல்ல கதை தேர்ந்தெடுப்பார் சுரேஷ் காமாட்சி, அதனால் அவருடைய படங்கள் வருமா வருமா நாங்களும் அவ்வளோடு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ராஜா கிளி நச்சுன்னு 27 இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் ராஜா கிளி படம் நாங்கள் என்ன கேள்விப்பட்டோம்னா, ஐயோ யார் தெரியுமா அந்த கதை, பெரிய தொழிலதிபர், ஓட்டல் அதிபரியா, அவருடைய கதை தான் இவர் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தவங்களாம் சொன்னப்போ நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இருந்தது. ஆனால் அவர் வந்து 1க்கு 2, இன்னொன்று 3, 3ல் மாட்டி சிக்கி சின்ன பண்ணமாகி நடுத்தருவுக்கு வந்தார் இல்லையா, அந்த மாதிரி இந்த படம் இருக்கும், செம்ம ஜாலியாக காமெடியாக பண்ணியிருப்பார், நக்கல் நையாண்டியோட அப்படி நக்கல் நையாண்டியோடு இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தா நாங்களும் இந்த படத்துக்கு அவளோட போய் பார்த்தோம். ஆனால் அதே மாதிரி தான் செம்ம ஜாலியாக செம்ம நக்கல். அந்த ஃபஸ்ட் ஹாப்பு மனசை சும்மா சொல்லுறியா, thambi ramaiah ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ரோட்டில் ஒரு பிச்சைக்காரனாக பார்க்குறப்ப நமக்கு ஐயோ என்னையா இது thambi ramaiah, இது என்ன இது பிச்சைன்னு அவர் அந்த தாடி மீசை கையில் புடவை அந்த இதெல்லாம் போய் அழுக்கு துணியை அடிபட்டு கைக்கெல்லாம் வந்து அடிபட்டு அதில் ஒரு மாதிரியாக இருந்தோம் நமக்கே பக்கத்தில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அங்கே தான் நம்ம samuthirakani வந்து என்ன பண்ணுவார்னா, அவரை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இருப்பார். அவரை கூட்டிகிட்டு வந்து முடியெல்லாம் வெட்டி சாப்பாடெல்லாம் ஊட்டி படுக்க வச்சு மாத்திரை போட்டு படுக்க வச்சுட்டு அந்த புக்கை எடுத்து படிப்பார். அவர் யாரான்னு பார்த்தோன்னா மிகப்பெரிய தொழிலதிபர், கொடி கட்டி பற தொழிலதிபர். இவர்கிட்ட பலாயிரம் கோடி பல லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. அப்படியேப்பட்ட தொழிலதிபர் மனைவி வேலைக்கு வந்து பர்ஃபெக்டாக நேர்மை நீதி சட்டம் தர்மம் அப்படி வாழ்கிற ஒரு மனிதனை இப்படி பிச்சைக்காரனாக்குந்து யாரா அப்படின்னு பார்த்தா அங்கே தாங்க கதை ஸ்டார்ட் ஆகுது. அடாடா சாமி, மனுஷன் பொண்டாட்டி மேலே அவ்வளோ உயிராகிறாரு. ஆனால் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் அவர் நை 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 நெச்சரிக்கவே அப்படியே தடம் மாறுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு இடத்த ஒரு அந்த வேலை செய்கிற பொண்ணை பார்க்குறாரு. அங்கே ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ். புருஷங்காரனே என் பொண்டாட்டி விட்டு போயிடுறேன், எனக்கு காசை கொடுங்கன்னு கேட்குறான். அப்படி அப்பான்னு சொல்லி அவனுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி இந்த அம்மாவுக்கு ஒரு 10 கோடியில் வீடு வாங்கி தராரு. அதுக்கப்புறம் அப்படியே போகிறாரு, இன்னொன்று பார்க்குறாரு. இன்னொன்று பார்த்தோன்னே ஓகே மூணாவதுல அங்கே போய் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இவனால் முடியல, ஏன்னா வயசு 50 வயசு. அங்கே அந்த ஏதோ ஒரு இளம் பெண்ணை வந்து எப்படி திருப்திப்படுத்த முடியும்? அவர் முயற்சி பண்ணுறாரு, முடியல. ஆனால் கடைசியில் அந்த பொண்ணு இல்லை இல்லை உன்னால் முடியல, நான் ஒரு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அங்கே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரப்போ திடீர்னு கோபம் வந்து அந்த பையன் அப்பப்போ காசு கட்டி விட்டுட்டான், பல கோடி ரூபா செலவு பண்ணுற எல்லாருக்குமே காசு கேட்குறப்போ அந்த பையனை வந்து யதார்த்தமாக போட்டு தள்ளிடுன்னு சொல்கிறாரு. அவனை போட்டு தள்ளுறாங்க. கடைசியில் வந்து ஒரு மனுஷன் ஜெயிலுக்கு போய் நொந்து நூலாகி பணம் சொத்துலாம் அவன் பையன் பிடுங்கி இந்த மாதிரி கவர்மெண்ட் ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணி இந்த மனுஷன் கடைசியில் தப்பிச்சு ஓடி வந்து ஒரு பிச்சைக்காரனாகி கடைசியில் samuthirakani வந்து அடைக்கலமாகறாரு. இதுதான் ராஜா கிளி படத்தோட கதை. thambi ramaiah என்னம்மா வாழ்ந்திருக்கார் தெரியுமா? ஆனால் உண்மையிலே அவர் பயங்கரமாக நடிப்பார். ஏன்னா வந்து அவர் எல்லா படத்துலையுமே செம்மையாக பண்ணுவார், செம்மையாக நடிப்பார். ஆனால் இதில் சும்மா வந்து ஒரு பணக்காரனா எவ்வளோ திமிரு நக்கல்னா ஏன்டி உண்மை நேர்மை அப்படி வாழ்கிறாரு. அப்படியே அந்த பொண்ணுங்கிட்ட போய் சும்மா கொஞ்சிறதுன்னா கெஞ்சுறதுன்னா அந்த மூடு ஏற்றுற அவருக்கு கிளுக்கிளு பூட்டுறதுன்னா அந்த மாதிரி இந்த ரெண்டு பொண்ணுங்கிட்டையும் வேறு லெவல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே மாறினார்னா ஏழைப்பட்டவனா பிச்சைக்காரனா சோத்துக்கு லாட்ரி அடிக்கிறது பிச்சை எடுக்கிற அளவுக்கு போகிறாரு பற்றி அந்த மாதிரி ஒரு எப்படி மாறுறாருன்னு சொல்லிட்டு திருப்பி அதெல்லாம் மாறி ஒரு பசங்களாம் கல் எடுத்து அடித்து அந்த மூளையே வந்து மங்கி போகிற அளவுக்கு ஞாபக சக்தியெல்லாம் மறந்து அப்படியே பைத்தியக்காரன் இருப்பார் பாருங்களா கடைசி கிளைமேக்ஸில். அந்த அளவுக்கு தம்பி ராமையால் என்ன முடியுமோ அது வழி பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. thambi ramaiah அவர்களே, நீங்கள் வந்து மிகச்சிறந்த நடிகர்ன்றது இந்த படத்தில் நிரூபிச்சிட்டீங்க. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். மற்றபடி samuthirakani நல்ல வேலைங்க. இந்த படத்தில் samuthirakani ஃபஸ்ட்டு ஒரு சீனு, இடையில ஒரு சீனு, கடைசியில் ஒரு சீன், இந்த 3 சீனை தவிர samuthirakani எங்கேயுமே வரல. அதை வந்து samuthirakaniக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் நம்ம. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் உமாபதி முடிஞ்சாலும் இந்த படத்தை எவ்வளோ ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. மற்றபடி நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு படம் அல்வா சாப்பிட்ட மாதிரி ரெண்டு பொண்ணு ஒன்று இன்னும் கவர்ச்சி இறக்கி கில்கிளிப்போ வேறு லெவல் பண்ணியிருக்கணும். இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உள்ள வருவான். ஆனால் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஒரு கொஞ்சம் பிளாட்டாக விட்டுட்டாங்களேன்றதான் ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. இன்னும் செகண்ட் ஹாப்பில் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம். அதே இப்போது அவ்வளோ பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், இவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவன் சாவலை, திருப்பி செத்துட்டான்னு ஒரு கதை. திருப்பி வந்து அவ்வளோ பெரிய ஒரு கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது. அந்த கேஸில் வந்து எவ்வளோ பெரிய வக்கீலாக வந்து வாதாடணும், எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கணும், எங்கே போனார் ஏது வந்தாருன்னு. திருப்பி அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பிளாட்டாக வராங்க, தண்டனை கொடுத்துட்றாங்க. திருப்பியும் வந்து அவன் பையன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெக்னிக்கல் டீம் இருக்குது தெரியுமா, என்கிட்ட வந்து எவ்வளோ லாயர்ஸ் இருக்காங்க தெரியுமா, நாங்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டே எழுத்து இப்போ எங்ககிட்டயும் ஆள் இருக்குது, நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இப்போ பேசினா நாங்கள் பயந்துருமா அப்படின்னு சொல்கிற சீன்லையா. அப்போ அவ்வளோ ஆளுங்க வச்சுக்கிட்டு thambi ramaiah இவ்வளோ பெரிய ஆளாகி ஏன் சைலண்ட்டாக விட்டுட்டாருன்னு தான் தெரில. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் படுத்தியிருந்தால் இன்னும் இந்த படம் வந்து வேறு லெவல் வந்திருக்குன்றதை எங்களுக்கு ஒரு நினைப்பு. மற்றபடி இந்த படம் ஒரு கமர்ஷியலாக ஜாலியாக போய் பார்க்கணுன்னா ராஜா கிளி போய் பாருங்கள். சூப்பரான படம், அழகான படம், கருத்துள்ள படம். அதுவும் தம்பி ராமையாக்காக இந்த படம் ஒரு முறை பார்க்கலாம். மனுஷன் வாழ்ந்துருக்காருயா, ராஜா ராஜா மாதிரி ராஜா கிளியாக வாழ்ந்துருக்காரு. தம்பி ராமையாக்காக இந்த படத்தை பாருங்கள். மனுஷன் ராஜாவாக வாழ்ந்துருக்காரு. அவருடைய நடிப்புக்காக இன்னொரு முறை இந்த படம் பார்க்கலாம். தயவுசெய்து இந்த வாரம் ஒரு நல்ல படம்னா நான் சொன்ன மாதிரி தான் மேக்ஸ் சூப்பர் படம். அதுக்கு அடுத்து ஒரு நல்ல படம், சூப்பரான ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின் கருத்துள்ள படம்னா நம்ம ராஜா கிளி தான். போய் பாருங்கள்.